ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மிதுனம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையிலே ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கன்னியின் அதிபதியுமான புதன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான விருச்சிகத்திலே ஆட்சி பெற்ற செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைவு பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த ஆறாம் இடத்திலே புதன் சஞ்சரிப்பது நல்ல ஒரு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். அதனால் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கவலைகள் மாறும். அதாவது இது வரைக்கும் உங்களை பிரச்சனைகள் அணுகியிருக்கும். எந்த ஒரு காரியத்திற்காக முயற்சி எடுத்தாலும் அந்த காரியத்திலே தடை, தடங்கள், தாமதங்கள் இருந்து கொண்டிருக்கும். அவை அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய யோக அமைப்பை தரும். மேலும் தாய்மாமன் சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதன் என்பது தாய்மாமனுக்குள்ள கிரகம். அதே நேரத்தில் சுகஸ்தானாதிபதியும் ஆவார். சுகஸ்தானம்னா அதாவது சுகத்திற்கு குறைவு இருக்காது. இதுவரைக்கும் தந்தை பற்றி கவலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் அந்த தந்தை பற்றிய கவலைகள் மாறும். சுகத்திற்கு குறைவு இருக்காது. மேலும் தொழில் வித்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே உங்களுடைய நூதனமான எண்ணங்கள் மற்றும் வித்தியாசமான அணுகுமுறைகள் இவை அனைத்தும் வெற்றியை தரும். வீடு, மனை, வாகன யோகங்கள் உண்டு. செவ்வாய் பகவானுடன் இணைவு பெற்று ஆறாம் இடத்திலே சஞ்சரிப்பதால் புதன் காரகத்துவம் பெற்ற தொழில் மற்றும் உத்தியோகம் வியாபாரம் செய்பவர்கள், அதாவது ஆசிரியர் வேலையில் இருப்பவர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள், மேலும் செய்தித்துறை மட்டுமல்லாமல் இந்த அஞ்சல் துறை, அஞ்சல் துறையுடன் சேர்ந்து பத்திரிகை துறை மற்றும் வங்கி பணி செய்பவர்கள், தரகு தொழில் செய்பவர்கள், பேப்பர் பேனா சார்ந்த ஒரு தொழிலை செய்பவர்கள், இவர் அனைவருக்கும் அந்த தொழிலிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் மேன்மை கிடைக்கப்பெறும். வியாபாரம் சூடு பறக்க நடக்கும். வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் மற்றும் வீடு, மனை, வாகன அமைப்பிற்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த நான்காம் இடத்தின் அதிபதி புதன் உபஜயஸ்தானத்திலே நின்று நல்ல பலனை தருகிறார். என்ன பலன்னா, வீடு, மனை, வாகன யோகம்னா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகம், ஏற்கனவே இருக்கின்ற வாகனங்களுக்கு தேவையில்லாமல் விரய செலவுகள், அதாவது மாறி மாறி அதுக்கு ஏதாவது ஒரு பழுது ஏற்பட்டு அதற்கு விரய செலவுகள் மாதம் ஒரு தொகை செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த விரயங்கள் இனி இருக்காது.
வண்டியை வாங்கி புது வாகனம் வாங்குவதற்கு பழைய வாகனங்களை கொடுத்து மாற்றக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு இந்த மருத்துவ வகையிலான செலவுகள், மருந்துக்காக மாதம் ஒரு தொகை செலவு செய்தவர்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள் இனி இருக்காது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த நான்காம் இடம்ங்கிறது உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களால் வருமானம் பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். பிரயாணங்கள் இருக்கும். உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த பிரயாணங்கள் அனைத்தும் வெற்றியே தரும். மேலும் இந்த நான்காம் இடம்ங்கிறது கல்வியில் மேன்மை தரக்கூடிய அமைப்பு. யாரெல்லாம் கல்வியில் இருக்கிறீர்களோ, அதாவது படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு, அது முதுகலை பட்டமாக இருக்கலாம், அடிப்படை கல்வியாக இருக்கலாம், ஆய்வு கல்வியாக இருக்கலாம், எந்த ஒரு தொழில் சார்ந்த கல்வியாக இருந்தாலும் சரி, அந்த கல்வியிலே மேன்மை கிடைக்கப்பெறும். நல்ல மதிப்பெண் பெற்று பட்டம் பெறக்கூடிய யோக அமைப்பையும் தரும். மேலும் நான்கின் அதிபதி ஆறிலே உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றி ஸ்தானம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்திலே கேது பகவான், அதாவது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவத்திலே கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அதாவது சிம்மத்திலே கேது, அந்த சிம்மத்தில் நின்ற கேது, கேது நின்ற ஸ்தானத்திற்கு, அந்த கேது நின்ற பாவத்திற்கு அந்த பாவத்தின் அதிபதி நான்காம் இடமான விருச்சிகத்திலே சூரியன். அதுவும் உங்களுக்கு யோக பலனை தரும். அதாவது அரசு சார்ந்த அரசு உத்தியோகம் செய்பவர்களுக்கு, அரசு சார்ந்த தொழில் அனைத்து அனுகூலம் பெற்ற தொழில்களை செய்பவர்களுக்கும், நிர்வாக பொறுப்பிலே இருப்பவர்களுக்கும், தங்க நகை தொழில் செய்பவர்கள் மற்றும் இந்த மாணிக்க கற்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள், குலத்தொழில் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல மேன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் இடத்திலே கேது இருப்பது இதுவரைக்கும் கவலைகள், கஷ்டங்கள், தேவையில்லாத மனப்பிரச்சனைகளை சந்தித்தது மட்டுமல்லாமல் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உழைத்தாலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நம்மால் அடைய முடியவில்லை, அடுத்த நிலைக்கு நம்மால் முன்னேற முடியவில்லை என்ற கவலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த கேது பகவான் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்ய போகிறார், நெஞ்சு நிமிர்ந்து நடக்க செய்ய போகிறார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல யோக பலனை இந்த கேது பகவான் தருவார். இப்போ உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு நல்ல உழைப்பை தருவார்கள். வேலையை நேரத்திற்கு முன்பு முடிப்பார்கள். அவர்களுடன் உழைப்பின் மூலம் உங்களுக்கு அதீத செல்வம் சேரக்கூடிய அமைப்பு. அந்த செல்வம் தனமாகவும் சேரும். மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் உங்களுக்கு நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆபரணங்கள், ஆடைகள் வாங்கி சேர்க்கக்கூடிய யோக அமைப்பையும் தருகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு அந்த மூன்றாம் இடம்ங்கிறது யோகஸ்தானம், போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது போகத்திற்கு குறைவு இருக்காது. வீட்டிலே இதுவரை நடைபெற வேண்டியிருந்த விசேஷ காரியங்கள் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்த அனைத்துமே இனி நடக்கக்கூடிய, நடந்தேறக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். அதாவது அடுத்தவர்கள் பார்த்து வியக்கின்ற வகையிலே நீங்கள் நடத்தக்கூடிய விசேஷங்கள் அடுத்தவர் பிரமிக்கக்கூடிய வகையிலே நல்ல பெயரும் புகழும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு விசேஷ காரியத்தை நடத்துவீர்கள். மேலும் இந்த மூன்றாம் இடம்ங்கிறது உங்களுக்கு தொழில் மேன்மை மட்டுமல்ல, தாய் சம்பந்தப்பட்ட கவலையில் இருப்பவர்கள் அந்த தாய் சம்பந்தப்பட்ட கவலையிலிருந்து வெளியேறக்கூடிய அமைப்பு, அந்த தாய்க்கு உடல் நல பாதிப்பு, எந்த ஒரு காரணத்திற்காக நீங்கள் தாயை நினைத்து கவலைப்படுகிறீர்களோ அந்த அமைப்பு உங்களுக்கு இனி இருக்காது. அந்த கவலைகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு. மேலும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகம், கடகத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சந்திரன், மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன். அப்போது குடும்பத்திலே இருந்து வந்த மனக்கலக்கம், கவலை, பிரிவினை மற்றும் கருத்து வேறுபாடு, இதனால் சண்டை சச்சரவுகள், இதெல்லாத்தையும் உங்களுடைய மனோ சிந்தனையின் மூலம் உங்களுடைய யோசனைகள், எண்ணங்கள் தோன்றுவதன் மூலம் அதையெல்லாம் நீங்களே முன்னின்று சரி செய்து குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். அதே நேரத்தில் வாக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் காரிய சாதனையை தரும். அணுகுமுறை வித்தியாசமாக புதுவிதமான அணுகுமுறையை தரும். பேச்சிலே மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, வீண் பேச்சு பேசுவது குறைத்து கொள்வது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தரும். அதாவது குறையும், அந்த வீண் பேச்சு பேசுகிறதெல்லாம் குறையும். அதே நேரத்தில் தனவரவுக்கும் குறைவு இருக்காது. இருக்கிறதுலே வேகமான கிரகம் அப்படின்னு பார்த்தா மனோகாரகன் சந்திரன். அந்த மனோகாரகன் சந்திரன் அதனுடைய வேகத்திற்கு ஈடாக உங்களுக்கு செல்வத்தை தரப்போகிறார், தனத்தை தரப்போகிறார். ஐந்தாம் இடம் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான துலாத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த ஐந்திலே சுக்கிரன் நிற்பது நல்ல யோக பலனை தரும். அதாவது அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், அழகு நிலையம் வைத்து நடத்துபவர்கள், மேலும் வட்டி தொழில் செய்பவர்கள், வைரம் வைடூரிய போன்ற விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், சினிமா சம்பந்தப்பட்ட பாடல் எழுதுவது, பாடகனாக பாட்டு பாடுவது மற்றும் எழுத்து என்று சொல்லக்கூடிய கவிதைகள், அந்த சினிமா பாடல்கள் எழுதுவது, நடிப்பில் இருப்பவர்கள், இந்த சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான யோக பலனையும் தரும். அதே நேரத்தில் கால்நடை வளர்ப்பு விற்பனை, இந்த நாய் வளர்ப்பு விற்பனை செய்பவர்களுக்கு நல்ல விருத்தியும் இருக்கும், நல்ல விலைக்கு விற்று நல்ல லாபமும் தரக்கூடிய அமைப்பை தரும். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி சார்ந்த தொழில், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி சார்ந்த ஒரு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். அதுக்கு அடுத்து ஆறாம் பாவகம், 6 மற்றும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தின் அதிபதி, மேசத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போ ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொன்னால், அதாவது உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள், அதாவது அடிக்கடி கொப்புளங்கள் ஏற்படுவது, நெருப்பு சம்பந்தமான ஒரு தீ காயங்கள் ஏற்படுவது, இது மாதிரியான அனுபவங்கள், வெட்டு காயங்கள் ஏற்படுவது, இதெல்லாம் இனி இருக்காது. அது மாதிரியான பாதிப்புகள் இருந்திருந்தாலும் அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் இந்த லாபஸ்தான அதிபதியுமாகவும் இருப்பதனால இந்த செவ்வாய் காரகத்துவம் சார்ந்த உத்தியோகம் தொழில் பார்ப்பவர்கள், அதாவது சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம் மற்றும் தீயணைப்புத்துறை இந்த உத்தியோகத்தில் இருப்பவர்கள், மேலும் இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் அல்லது வியாபாரம் அல்லது ஒரு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது நெருப்பு சார்ந்த சமையல் கலையிலே தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், மேலும் கிரானைட் தொழில் செய்பவர்கள், இரத்த வங்கி நடத்தி கொண்டிருப்பவர்கள், மேலும் இந்த செங்கல் சூளை வைத்து நடத்தக்கூடியவர்கள், அது மட்டுமல்லாமல் பவளம் எடுப்பது விற்பது போன்ற தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், கல் உடைத்தல், கல் மண் சுமத்தல் போன்ற வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் யோக பலனை தரப்போகிறது. இந்த செவ்வாயினாலே இடம் பூமி சார்ந்த ஒரு அமைப்பையும் எடுத்துக்கொள்ளலாம். இடம், பூமி, வீடு இதை வைத்து வருமானம் பார்த்து கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கும் வருமானத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. இடம், இந்த தரகு தொழில் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, தரகு இங்கேருந்து அங்கே மாற்றி விட்டு இடை கமிஷன், இடைத்தரகராக கமிஷன் பெறக்கூடிய தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். மேலும் அந்த நோய் எதிரிகள் உங்களை பார்த்து பயப்படுவார்கள், உங்களை விட்டு விலகி விடுவார்கள். இந்த காலகட்டத்தில் எதிரிகள் என்று யாரும் இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர்கள் உதிரிகளாகி விடுவார்கள், இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விடுவார்கள்.
அதே நேரத்தில் கடன் பிரச்சனை, கடன் வாங்கி வைத்து கொண்டு அவஸ்தைப்படுபவர்கள், அந்த கடன் தொல்லையை அடைக்க முடியாமல் கடன்காரர்களால் தொல்லை அனுபவித்து வருபவர்கள், அவர்கள் அனைவருக்கும் கடன்களை அடைக்கக்கூடிய யோக அமைப்பை தரும். மேலும் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடம் தனுசு மற்றும் 10ஆம் இடம் மீனம், இவ்விரண்டின் அதிபதி உங்கள் ஜென்மத்திலே குரு பகவான். அங்கிருந்து குரு பகவான் சப்தம பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. வழக்கு விவகாரங்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் இதையெல்லாம் சந்தித்தவர்களுக்கு அந்த வழக்கு விவகாரங்கள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. மேலும் ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரும். அதே நேரத்திலே இந்த 7ஆம் இடம் என்பது நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே உங்களுக்கு கௌரவம் புகழ் கூடக்கூடிய அமைப்பையும் தரும். அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான கும்பத்திலே சஞ்சரிக்கிறார். ராகுவுடன் நினைவு பெற்று ராகுவும் சனியும் அந்த 9ஆம் பாவத்திலே சஞ்சரிக்கிறார்கள். அட்டமஸ்தானம் என்று சொல்வது நீதிமன்ற வழக்குகள், ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரக்கூடிய அமைப்பையும் தரும். காரணம், உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை உங்கள் ஜென்மத்திலே நிற்கக்கூடிய ஜென்மகுரு 9ஆம் பார்வையாக அந்த ராகுவையும் சனியையும் பார்ப்பதனால உங்களுக்கு அவர்களால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதே தவிர நற்பலன்கள் கிடைப்பதில் எந்த ஒரு தடையும் இருக்காது. மேலும் இந்த 9ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது தர்ம காரியங்களிலே ஈடுபடுவது, தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் உங்களை வந்து சேருவது, மேலும் குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் பெறுவது, கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடுவது, மேலும் உடன் பிறப்புகளால் இருந்து வந்த பிரச்சனைகள், கவலைகள், தேவையில்லாத கஷ்டங்களை அனுபவித்தவர்களுக்கு அந்த உடன் பிறப்புகளால் இருந்து வந்த அனைத்து கவலைகளும் மாறும். மேலும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி செய்தவர்கள் அல்லது வெளிநாட்டிலே ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்க முயற்சிப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு தகவல் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்து காத்திருந்தால் அந்த தகவல்கள் நல்ல தகவல்களாக உங்களை வந்து சேரும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் மிக்க பதவிகளும் கிடைக்கப்பெறும். 11ஆம் பாவகம் மேசத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாய் பகவான். அப்போது இந்த 11 என்பது மூத்த சகோதர சகோதரிகளுக்கான ஒரு அமைப்பு. அந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் உங்களுடைய கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையிலே கிடைக்கும். மேலும் இந்த 11ஆங்கிறது உங்களுடைய லாபத்திற்கு குறைவில்லாமல் ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு பாவம். ஏன்னா 11இன் பாவாதிபதி ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு லாபத்திற்கு எந்த வகையிலும் குறைவு இருக்காது. விவசாயத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயத்திலே நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கப்பெறும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நீரினால் வருமானம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பையும் தரும். நீங்கள் உள்ளூர் பிரயாணமாக இருந்தாலும் எடுத்த பிரயாணங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். நற்சிந்தனையும் நல்ல எண்ணங்களும், எண்ணங்களிலே தெளிவான சிந்தனையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். குழப்பம் அப்படிங்கிறதே இருக்காது. குழப்பமான சிந்தனைகள் இருக்காது. குழப்பமான மனோநிலை இருக்காது. மனோகாரகனும் சுகஸ்தானத்திலே. அதே நேரத்தில் உங்களுக்கு அந்த தெளிவான சிந்தனை நல்ல முன்னேற்றமான சிந்தனையாக இருக்கும். முன்னேற்றத்தை தரக்கூடிய சிந்தனைகளாக இருக்கும். வெளிநாட்டு பிரயாணம் மட்டுமல்ல, வெளிநாட்டு தொழில் தொடர்பு, விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12 அதிபதி 5ஆம் பாவமான துலாத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாமல் அந்த சுக்கிரனை உங்கள் ஜென்மத்தில் நின்ற ஜென்மகுரு 5ஆம் பார்வையாக அந்த சுக்கிரனை பார்ப்பதும் யோக பலன். அப்போது வெளிநாட்டு தொடர்புள்ள தொழில், வியாபாரம், உத்தியோகம் செய்பவர்களுக்கு இடம் விட்டு இடம், நாடு விட்டு நாடு மாறணும், ஊர் விட்டு ஊர் மாறணும், அல்ல உத்தியோகத்திற்காக ஒரு நல்ல பதவியுடன் நல்ல ஒரு ஊதியத்துடன் நாடு மாற நினைப்பவர்களுக்கும் அந்த அமைப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். மேலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, ஒரு நாட்டிலே செய்து கொண்டிருக்க அந்த வியாபாரத்தையும் தொழிலையும் பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பையும் தரப்போகிறது. அதே நேரத்திலே உள்ளூரிலே வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் விட்டு ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம்.